வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது அண்ணாமலையுடைய வெளிநாட்டு பயணம், அதை தொடர்ந்து IT wing கிட்ட கட்டளை, இதான் இப்போ கமலாலயத்தில் பரபரப்பாக பேசப்படுது. ஒரு தலைவர் அப்படின்னா வந்து அவர் வெளிநாடு போனாலும் அவரை பற்றி பேசி கொண்டிருக்கணும், எல்லாரும் அப்படி தான் நினைப்பாங்க. அந்த வகையில் கமலாலயத்தில் சொல்கிறது பார்த்தா இல்லை இல்லை IT wing வந்து அலறணும், annamalai அவர்கள் இருக்கும்போது எந்த மாதிரி செயல்பட்டார்களோ அதை விட இன்னும் அலறணும். குறிப்பாக annamalai அவர்கள் இல்லாமல் கட்சி எவ்வளோ, annamalai இல்லைன்னா கட்சியே போயிடும். பாருங்கள், annamalai இல்லாமல் எவ்வளோ வெற்றிடம் இருக்குது. ஒரு பெரிய பிரச்சனை எது வந்தாலும் annamalai இருந்தால் அதை வேறு மாதிரி அணுகுவார் அப்படிங்கிற மாதிரி கலக்கணும், இன்டர்நெட்டை கலக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி சொல்லி அவங்க கட்சிக்காரங்களே, அதாவது என்னென்னா annamalai அவர்களுக்கு ஒரு எதிரான ஒரு கோஷ்டிக்குது, அது அடக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதில் பெரும்பாலானவர்கள் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணுன்னா இன்றைக்கி annamalai அவர்கள் வந்து நேராக வந்தவர் வந்து தலைவர் ஆகிட்டார் அப்படின்ட்டு அது ஒரு எதிர்ப்பு, ஒரு பிராமின் லாபி எப்பயுமே இருக்குது. அதையும் தாண்டி நான் சுப்பிரமணிய சாமியிலேருந்து பார்த்தா பெரிய குரூப் அது அது இருக்காங்க. அதையும் தாண்டி இந்த பத்திரிகையாளர் ஒருத்தர், அவரும் ஒரு பெரிய குரூப். என்னங்க குரூப்பு குரூப்புங்கிறீங்களே, நிறைய பேர் இருப்பாங்களான்னா இல்லை இல்லை குரூப்பில் அவங்க ஒரு ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. அதான் பிஜேபியோட குரூப். அந்த குரூப்பில் எம்எல்ஏக்கள், அதே மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியில் இருக்கவங்க எல்லாருக்குமே annamalai அப்படின்னா இவர் இவர் இல்லைன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு எண்ணம். ஏன்னா annamalai அவர்கள் ரொம்ப தெளிவாக இன்றைக்கி வந்து அதிமுகவை ஆஃப் பண்ணதுலேருந்து அதிமுகவை டேமேஜ் பண்ணது எல்லாத்துக்கும் annamalai ஒரு பெரிய காரணம். திமுகவையும் வலுவாக எதுக்கிறதுனால இன்றைக்கி தமிழ்நாட்டில் பரவாயில்லப்பா அண்ணாமலைனா அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, மறுக்க முடியாது. அவர் நீங்கள் என்ன தான் நீங்கள் அவர் திட்டினாலும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலையை மாற்றிடுவாங்கன்னெலாம் செய்திகள் வரும்போது நம்ம தொடர்ந்து சொன்னோம், அண்ணாமலையெல்லாம் மாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, அவரெல்லாம் அவர் தான் ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டார், பிஜேபி அவரை விட்டுறாது, பிஜேபிக்கு அவருக்கு தவிர அவருக்கு அவர் தேவை, அவருக்கு பிஜேபி தேவை. ஏன்னா பரமசிவன் கழுத்தில் இருக்கிறனால தானே இவ்வளோ பேச முடியுது. இதே மற்ற கட்சி தலைவராக இருந்தால் பேச முடியுமா? இந்நேரம் உள்ளத்துக்கு வச்சுருப்பாங்க, என்னை தொட்டுப்பார் சீண்டிப்பாருன்னு அவரால் பேச முடியுமா? இன்னும் குறிப்பாக சொன்னால் அண்ணாமலையுடைய அரசியலை பார்த்தீங்கன்னா மன்னிப்பா அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா ஒரு தவறுதலாக பேசிட்டா மன்னிக்க கேட்டுக்கலாம், ஏன்னா அரசியலில் இதெல்லாம் சகஜம். ஆனால் ஒரு காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்து அவர் அந்த சல்யூட்டெல்லாம் பார்த்துட்டு வந்ததுனால இன்னும் அதே மாதிரி ட்ரீட் பண்ணுறாரு. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டால் பரவாயில்ல, கூட இருக்கக்கூடிய திருச்சி சூர்யா அவரோட சண்டை, காயத்ரி ரகுராமனை வெளியே அனுப்பி விட்டார். ஏற்கனவே நிறைய பேர் வீடியோ ஆடியோ இது அந்த பி பிஜேபின்னா பாருங்கள் ஒரு இமேஜ் வந்துச்சு பாருங்கள், வீடியோ ஆடியோ கலாச்சாரம். ஒரு காவல்துறை உயர் அதிகாரியாக இருக்க ஒரு போஸ்டிங் வந்தால் கட்சி எப்படி இருக்கணும், அதை விட்டுட்டு ரவுடிங்கெல்லாம் சேர்றாங்க. இப்போ கூட அந்த தேடப்பட்ட ஒரு ரவுடியை இப்போ போய் அந்த கொலை வழக்கில் அந்த அந்த அம்மாவை பண்ணியிருக்காங்க, அவங்களும் பிஜேபி தான். இப்படி திராவிட ஆட்சிக்கு மாற்று மாற்றுன்னு சொல்லிட்டு திராவிட ஆட்சியில் பண்ணக்கூடிய எல்லா வேலையும் நீங்களும் பண்ணுறீங்க. ஏன்னா அங்கே இறங்கி பேசுகிறாங்க, அந்தளவுக்கு நமக்கு ஆள் வேணும்னு தேடினீங்கன்னா இப்படி தான் கிடைக்கும். இன்னும் குறிப்பாக சொன்னால் திராவிடம் திராவிடம் தான், நீங்கள் என்ன தான் பண்ணாலும் உங்ககிட்ட வரவங்க அதை கலக்க முடியாது. ஏற்கனவே திமுகலேருந்து கூகா செல்வம் வந்தார், என்னாச்சு, கொஞ்ச நாள் கூட உங்கள்கிட்ட தாக்கு பிடிக்க முடியல. அங்கே இருக்கக்கூடிய விபி துரைசாமி அவர் என்ன ரேஞ்சில் வச்சுருக்கீங்க? ஏற்கனவே அந்த கேபி ராமலிங்கம் இருக்கார், அவருக்கு என்ன மரியாதை இருக்குது? இங்கேருந்து அங்கே போனால் என்ன மரியாதைங்கிறது மக்களுக்கு தெரியும். கடைசி உதாரணம் விஜயதாரணி. இந்த விஜயதாரணி அவர்களை பற்றி பேசும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமாகுது. ஏன்னா காங்கிரஸில் உண்மையிலேயே செல்வாக்காக தான் இருந்தாங்க. ஏன்னா தொடர்ந்து எம்எல்ஏ, விளவங்கோடு தொகுதி எம்எல்ஏவாக இருந்தாங்க.
எம்பி பதவி கேட்டாங்க. காங்கிரஸ் வந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைச்சிருக்கும், நல்ல பெரிய மரியாதை தான் இருந்தாங்க. தேவையில்லாமல் திடீர்னு போய் கடைசி நேரத்தில் பிஜேபிக்கு போனது ஒரு பெரிய தவறு. பிஜேபியில் போகும்போது எம்பி சீட்டு கேட்டு அந்த எம்பி சீட்டு கிடைக்காம கடைசியில் என்னாச்சு, உங்களுக்கு பெரிய அவமானம் தான். நீங்கள் அவங்க இல்லை எது சொன்னாலும் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், விஜயதாரணி அவர்களை நம்ம குறைச்சி மதிப்பில்லை. ஏன்னா அவர்கள் வந்து எம்எல்ஏவாக இருந்து ஓரளவுக்கு நல்லாவும் பேசுவாங்க, நாலேஜ் ஃபுல் பர்சன், நிறையா டிவிலலாம் வார்த்தைலாம் கலந்துருப்பாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு இப்படி ஆகிப்போச்சு. அவங்கள கோபமாக பேசுகிறவங்க கூட கடைசி நேரத்தில் நம்ம இவங்க விஜயதாரணி பண்ணது மிகப்பெரிய துரோகம். சொந்த கட்சி இத்தனை தடவை எம்எல்ஏ ஆக்கியிருக்குது, எவ்வளோ பேர் எம்எல்ஏ ஆக முடியாமல் தவிக்கிறாங்க. இந்த அம்மாவை எம்எல்ஏ ஆக்குனா கடைசி நேரத்தில் கழட்டி விட்டு போகிறாங்க, இது எந்த விதத்தில் நியாயம்னு சொன்னாங்க. உண்மைதான் அது, அது மாற்று கருத்தே இல்லை. இப்போ என்ன அரசியல் எதிர்காலம் என்னாச்சு? அதற்கு காரணமும் தமிழக பாஜக தலைவர் annamalai மூலமாக அவங்க சேரல. ஏற்கனவே இருந்த குஷ்பு அவர்கள் எந்த எந்த நிலைமையில் இருக்காங்கன்னு தெரியும், அவங்க ஒரு எல்லையில் இருக்காங்க, அவ்வளோதான். ஏன்னா குஷ்பு அவர்களோட ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மற்ற மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா நடிகைகளுக்கு நிறைய பொறுப்பு, ஸ்மிருதி இரானிலாம் அமைச்சர் ஆகிட்டாங்க. நம்மை பொறுத்தவரை குஷ்புலாம் வந்து அவங்களுக்கும் ஒரு பதவி கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்களும் நிறையா உழைக்கிறாங்க, நிறையா மீட்டிங்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வெக்ஸ் ஆகி போய் தான் அவங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி தெலுங்கானாவில் மட்டும் பிரச்சாரம் பண்ணாங்க. ஏன்னா குஷ்பு அவர்கள் உங்கள் கட்சிக்கு வந்தது உங்கள் கட்சிக்கு பலம்னால தானே கட்சியில் சேர்த்திங்க. அவங்க மேலே நீங்கள் ஆயிரம் விமர்சனம் வைங்க, ஆனாலும் உங்கள் கட்சிக்காக மகளிர் பிரச்சனை வந்து பிஜேபி பண்ணால் கண்டுக்காமல் இருந்தது, எவ்வளோ விமர்சனம் அவங்க மேலே. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் மரணம் ஐயோ அப்படின்னு ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய குஷ்பு பாண்டிச்சேரியில் அந்த பொண்ணு விஷயமாகட்டும் சின்ன பொண்ணு விஷயம் அதெல்லாம் கலாச்சத்திரம் இதெல்லாம் தலையிடவே மாட்டாங்க. எல்லாருடைய கண்டனத்துக்கும் ஆளாயிருக்காங்க. காங்கிரஸில் இருக்கும்போது இவ்வளோ கண்டனம் குஷ்பு அவர்கள்ட்ட இல்லையே, இப்போ ஏன் இந்த கண்டனம்? ஒரே நாளில் மோடி வந்து திட்டிகிட்டு இருந்தாங்க, டக்குன்னு வந்து மோடி தான் சூப்பரான ஆள்னா மக்கள் பார்க்குறாங்களே, என்னம்மா நீ இப்படி இருக்கீங்க, ஏற்கனவே திமுக இருந்தீங்க, காங்கிரஸில் இருந்தீங்க, எல்லா கட்சிக்கும் மாறுறது தான் அவங்க இயல்பான்னு நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? அதை பார்த்தாவது விஜயதாரணி வந்திருக்கக்கூடாது, வந்துட்டாங்க. இப்போ அவங்க annamalai அவர்கள் மூலியமாக சேரலைங்கிறனால அவர் அவங்களுக்கு வந்து எந்த போஸ்டிங்கும் இல்லை. ஏற்கனவே தமிழுக்கு தமிழிசை அவர்களுக்கு annamalai எதிர்த்ததுனால கவர்னர் போஸ்ட் இல்லை. உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்குங்கிற வார்த்தை தான் annamalai ஞாபகம் வருது. ஏன்னா அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். மேலே அமித்ஷா மோடி அவருடைய ஆசை அவருக்கு உண்டு. அதனால் வெளிநாடு போனாலும் இங்கே மாற மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் இல்லை வெளிநாடு போனால் அவரை மாற்றிடுவாங்கன்னாங்க. இப்போ கமலாலயத்தில் கேட்டால் நீங்கள் வேணால் பாருங்கள், வெளிநாடு போனாலும் எந்த இஷ்யூனாலும் அங்கேருந்து அறிக்கை விடுவார். என்னங்க படிக்க போகிறாரே அந்த கேப்பில் அறிக்கை அதெல்லாம் விடுவார். அவருக்கு ஓய்வே இல்லை, அறி விடு அறிக்கை விடுவார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஐடி டீமில் சொல்லிட்டாங்களாம். ஏற்கனவே சொல்லப்பட்டது என்ன, இங்கே பிஜேபியில் தான் சொல்கிறாங்க. இது இங்கே இதுக்காக தோண்டி துருவிலாம் பார்க்க வேணாம். annamalai அவர்களுக்குன்னு ஒரு IT wing இருக்குது, தப்பு இல்லை. தமிழ்நாட்டில் எல்லா கட்சிக்கும் IT wing இருக்குது, அவர் மட்டும் வச்சுக்கலாம் வச்சு வச்சுக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வச்சிருக்காரு. அது பிஜேபிக்கு ஒரு IT wing இருக்குல்ல, அதையும் தாண்டி annamalai அவர்களுக்கே ஒரு IT wing இருக்குது. அதில் வந்து annamalai அவருடைய புகழ் பாடுறது எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அது அண்ணா நகரில் இருந்தது. அதுக்கு ஒருத்தர் பணம் கொடுத்தாரு. நம்ம என்ன சொல்கிறோம், யாரோ ஒருத்தர் பணம் கொடுக்குறாரு, இதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. அவர் வந்து annamalai அவர்கள் வந்து அரசாங்க பொறுப்பில் இருந்து அவர் தப்பு பண்ணியிருந்தால் கேள்வி கேட்கலாம்.
அது வந்து அவங்க கொடு நிறைய க ச கதைலாம் வந்தது. annamalai அவர்களுக்கு அவங்க பணம் கொடுக்குறாங்க, இவங்க பணம் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம் annamalai அவர்கள் பணம் வாங்குவார் நம்ம நினைக்கல. ஆனால் கூட இருக்கவங்க வாங்குறது வந்து annamalaiயால் தடுக்க முடியுமா? ஏற்கனவே இந்த நடைப்பயணத்தில் எவ்வளோ முறைகேடு நடைபெற்றது. அவங்க கட்சிக்காரங்களே கடலூர் இருக்க ஒரு பிரமுகர் ஆளை கூட்டுவாங்க, இல்லைன்னா காசு கொடுங்கன்னு யாரும் பிஜேபியில் இருக்கவங்ககிட்டே போய் வசூல் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் புகாராக போயிருக்கு. அப்புறம் அந்த இது பழைய சோறு டாட் காம்னு ஒருத்தர் அவரை வந்து அடித்து உள்ளே இருக்க சாமான்லாம் எடுத்து வச்சுட்டான்னு அவரு ஒரு கம்ப்ளைண்ட்டு. அப்படி அப்புறம் இன்னொரு ஒரு அம்மா வந்து ஆள் கூப்பிட்ற பிரைம் மினிஸ்டருக்கு ஆள் கூப்பிடணும் இது கூட்டத்துக்கு பணம் தந்துட்டு அவர் வீட்டில் போய் அடித்தாங்கன்னு அமர் பிரசாத் ரெட்டி மேலே கேஸு. ஏற்கனவே கொடிக்கம்பம் கேஸ் வேறு. இப்படி அவருக்கு வேண்டியப்பட்டவங்க நிறையா கேஸில் இருந்தாலும் annamalai அவர்கள் கண்டுக்காம விட்டுட்டாரு. இப்போ அதான் அமர் பிரசாத் ரெட்டி வருத்தத்தில் இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் annamalai அவர்கள் போனால், ஃபாரின் போனால் இங்கே இருக்கக்கூடிய நட இதில் நடவடிக்கையில் தேய்மானம் வந்துடக்கூடாது, I T wing அலறணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கமலாலயத்தில் ஃபுல்லாக இதான் பேச்சு. பணத்தை வாரி இறைக்கிறாங்க. annamalai அவர்கள் இருக்கும்போது என்ன செலவு பண்ணாங்களோ, என்ன அந்த யூடியூப் ஃபேஸ்புக் வந்துச்சோ அதை விட அலறணும். அவர் போகிற டிசம்பர் மாதம் வரைக்கும் தமிழ்நாட்டில் பிஜேபி ஏதோ ஒரு விஷயம் நடந்தால் இதே annamalai அவர்கள் இருந்தால் நடக்குமா, அண்ணன் ப பட்டையை கிளப்பியிருப்பார் அப்படின்னு பில்ட் பண்ணுறது. அது பில்ட் பண்ணுறது தப்பு இல்லை, அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா கட்சியில் வந்து அதான் பண்ணி ஆகணும். ஏன்னா இருக்கிற கட்சி தப்பு, வேறு என்ன பண்ண முடியும்? இருக்கிற கட்சி தப்புனால அவர் பேசுகிறதெல்லாம் தப்பாக தெரியுது. மக்கள் வந்து வேறு கட்சியில் இருந்தால் ஓரளவுக்கு எடுபட்டு இருப்பார், இந்த கட்சியில் இருக்க போய் இப்படி ஆகிட்டார், வேறு என்ன சொல்கிறது? அவருடைய கொள்கை அப்படி போகிறாரு. ஆனாலும் annamalai அவர்களை எதிர்க்க முடியாமல் அங்கே இருக்கக்கூடியவர்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சமரசம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமெல்லாம் போயிட்டு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஆளுநர் பதவி இல்லை, ஹெச் ராஜா அவருக்கும் ஆளுநர் பதவி இல்லை. இப்போ தோத்தும் போயிட்டாங்க. இனிமேல் அவங்க என்ன பண்ணுவாங்க? எல்முருகன் பிரச்சனையில் உட்காந்துட்டார், அது ஒரு கோஷ்டி. எல்முருகன் அது தனி கோஷ்டி. ஆனால் எந்த கோஷ்டியாக இருந்தாலும் annamalai தான் ஹெட் கோஷ்டி. ஏன்னா annamalai பார்த்து இப்போ என்னென்னா, தமிழிசை எந்த அளவுக்கு நெட்வொர்க் இல்லை, அவங்களுக்கே அமைச்சர் பதவி பண்ண விடாமல் தடு தடுத்துட்டாரே, இது கவர்னர் பதவி. அதையும் தாண்டி விஜயதாரணி அவர்கள் பெரிய சப்போர்ட்டோட உள்ளே வந்தாங்க, அவங்களுக்கும் எந்த பதவியும் கொடுக்காம வந்துட்டாரே. இந்த பக்கம் வானதியும் ஆஃப் ஆகியிருக்காங்க. அப்படிங்கும்போது annamalaiயுடைய கோழி வேகமாக பறக்கிறது. அவர் அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய காலங்கள் INTERNET அலறணும் அப்படிங்கிறனால இன்றைக்கி கமலாலயத்தில் இதுதான் பரபரப்பாக பேசப்படுது. நம்மளை பொறுத்த வரைக்கும் annamalai இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உங்கள் கொள்கைகள் மக்கள்கிட்ட போய் விளக்குனா ஜெயிப்பீங்க. பிஜேபி கொள்கையை விளக்குனா தமிழ்நாட்டில் எப்படி உங்களுக்கு ஓட்டாகாது. annamalai அப்படின்னு இருக்கு. ஆனால் உண்மையான ஒன்று, annamalaiயை விட வேற ஒரு ஆளை போட்டிருந்தா இந்த அளவுக்கு பிஜேபி வெளியில் தெரிஞ்சிருக்காது. சரியோ தப்போ தப்போ ரைட்டோ, இன்றைக்கி பிஜேபி பற்றி மக்கள் பேச ஆரம்பிப்பாங்க, பரவாயில்லப்பா ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காருப்பா. ஆனால் பல நேரங்களில் அதே அவருக்கு எதிர்ப்பாக போயிடுது. சில இதெல்லாம் அவர் புள்ளி வரம் தப்பாக பேசுறது, என்னங்க அவர் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற இமேஜ் உண்டு. அவர் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லது. அவர் பேச்சை இயல்பை மாற்ற முடியல, நம்ம என்ன பண்ணுறது? மற்றபடி பர்சனலாக நம்மளை பொறுத்தவரை annamalai நல்லவர் தான். இருக்கிற கட்சி தப்பு, அவர் என்ன பண்ண முடியும்? இப்போதைக்கு annamalai போனாலும் INTERNET அலற போது. இதான் இன்னைக்கு கமலாலயத்தில் என்ற செய்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.